Hey guys, welcome to my channel. இந்த கார் பார்த்தீங்க சொன்னால் இலங்கையில் ஒரு இடத்துல விற்பனைக்காக நிற்கிது. 2011ஆம் ஆண்டு மேனுஃபேக்சர் பண்ணப்பட்டு 2011ஆம் ஆண்டே ஃபர்ஸ்ட்டு ரெஜிஸ்ட்ரேஷன் செய்யப்பட்டது. இப்போ வரையும் எவ்வளோ கிலோமீட்டர், அதாவது 2025ஆம் ஆண்டு வரையும் எவ்வளோ கிலோமீட்டர் ஓடி இருக்குன்னு பார்த்தா 1,56,000 கிலோமீட்டர் இப்போ வரையும் ஓடி இருக்குது. 1000 cc இதில் இன்ஜின் சிசி, ஆட்டோமேட்டிக் கியர் இருக்கக்கூடிய இந்த கார் மாடல் பார்த்தீங்க சொன்னால் விவா எலை தான் இந்த காருடைய கரெக்டான மாடல். ஓகே, இந்த கார் என்ன ப்ரைஸுக்கு நிற்கிது, அப்புறம் இதில் என்னென்ன வசதிகள் எல்லாம் இருக்குன்னு சொல்லி தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். வீடியோ லாஸ்ட்டில் நான் உங்களுக்கு ப்ரைஸ் சொல்லுவேன். நம்ம சேனல் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னு சொன்னால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுவீங்க. அதோட இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணுங்கள். கட்டாயம் உங்களுக்கு ஒரு யூஸ்ஃபுல்லான வீடியோவாக இந்த வீடியோ கட்டாயம் இருக்கும். Okay guys, welcome back to my channel. இது 2011ஆம் ஆண்டு வந்தேன்னு சொல்லியிருக்கிறேன். 2011ஆம் ஆண்டே ரெஜிஸ்ட்ரேஷனும் செய்யப்பட்டது. இது ஒரு பெட்ரோலில் இயங்கக்கூடிய ஒரு கார். ஆட்டோமேட்டிக் கியர் வசதி இதில் இருக்குது. ஓகே, இதில் அப்புறம் என்னென்ன வசதிகள் இருக்குன்னு சொல்லலாம் குயிக்காக பார்க்க போகிறோம். ஒரிஜினல் பெயிண்டோடையே நிற்கிது. 2011ஆம் ஆண்டுலேருந்து ஒரிஜினல் பெயிண்டோடு இருக்குது. எந்த விதமான பெயிண்ட்டுமே இருக்குது. அடிப்படையில் ரிட்ராக்டபிள் மிரர் வசதி இருக்குது. Power shutter, central lock, adjustable seat வசதிகள் இதில் இருக்குது. ஏபிஎஸ் சிஸ்டம் இருக்குது. Mirror sun visor, door sun visor, navigation system இருக்குது. ஹெட் ரெஸ்ட், டிஜிட்டல் டிஸ்பிளே இதில் இருக்குது. ஹப் ஹோல்டர்ஸ், ஏசி வசதி இதில் இருக்குது. ஸ்மார்ட் கீ வசதி இந்த காரில் இருக்குது. சென்டர் ஆண்டனா இருக்குது. ரிவர்ஸ் சென்சர் இருக்குது. பவர் ஸ்டேரிங் இருக்குது. ஆடியோ சிஸ்டம் இதில் இருக்குது. எலோ வீல்ஸ் இருக்குது. புதிய டயர்கள் இதுக்கு போட்டிருக்காங்க. இது ஒரு accident free vehicle. Original cup ஹோல்டர்ஸோட இந்த கார் விற்பனைக்காக இருக்குது. சூப்பர் கண்டிஷனில் இந்த கார் விற்பனைக்காக இருக்குது. Genuine mileage with all service ரெக்கார்ட்ஸோட இந்த கார் விற்பனைக்காக நிற்கிது. ஓகே, எல்லாமே சொல்லியாச்சு. இப்போ நம்ம லாஸ்ட்டில் பார்க்க போகிறது இந்த காருக்கு சொல்லப்பட்ட ப்ரைஸ். அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த கார் நீங்கள் இன்டீரியர் பாருங்கள், வெளி பக்கமும் நீங்கள் பார்க்கலாம். எந்த விதமான டேமேஜ்களும் இல்லாமல், எந்த விதமான ஸ்க்ராட்சுகளும் இல்லாமல் தான் விற்பனைக்காக நிற்கிது. இந்த காருக்கு இதை விற்பனை செய்ய இருக்கிறவங்க சொன்ன ப்ரைஸ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால் 43,75,000. This is not a fix price. இது ஃபிக்ஸ் ப்ரைஸ்ன்னு இல்லை. உண்மையாகவே இந்த ப்ரைஸ் உங்களுக்கு ஓகே அல்ல ப்ரைஸ் குறைச்சி எடுக்க உங்களுக்கு இஷ்டம்னு சொன்னால் கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட்டில் ஆல்ரெடி நான் அவங்களோட கண்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் இந்த கார் குறைக்கிற பற்றி அவங்களோட நீங்கள் கேட்கலாம். அவங்க சொன்ன ப்ரைஸ்லேருந்து கட்டாயம் குறைச்சி தருவேன்னு சொல்லியிருக்காங்க. 43,75,000, 43,75,000 இதுக்கு சொல்லப்பட்ட price. This is not a fix price.
அதான் திருப்ப திருப்ப சொல்கிறது. நம்ம ப்ரைஸை கட்டணுயே என்ன ப்ரோ இவ்வளோ ப்ரைஸ்ன்னு சொல்லாமல் இதை விட குறைப்பாங்கன்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ஃபைனல் ப்ரைஸை நீங்கள் கொமெண்ட் நம்பருக்கு தானே அவங்களுக்கு கால் பண்ணி நீங்கள் கேட்டு பார்க்கலாம். புதிய வாகனங்கள் வருகை இருந்தாலும் நமக்கேற்ற வெஹிக்கிள் இந்த ப்ரைஸுக்கு யூஸ் வெஹிக்கிள் இருக்குன்னு சொன்னால் நமக்கு ஓகேன்னு சொன்னால் எடுக்கிறதுல தப்பே இல்லை. புதிய வெஹிக்கிள் வரும்போது அவ்வளவு லட்சக்கணக்கெல்லாம் ப்ரைஸ் குறைஞ்செல்லாம் வராது. பார்க்கலாம் எப்படின்னு 2ஆம் மாத கடைசிக்குள்ளே புதிய வாகனங்கள் இறக்குமதி ஆயிரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறது சொன்னால் மறக்காமல் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.